அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நாங்கள் அக்காட பொண்ணு வீட்டுக்கு அக்கா கூட்டிகிட்டு போணுச்சு. நாங்கள் போய்கிட்டுருக்கோம். அங்கே வந்து அக்கா பொண்ணோட மாமியா உமரா போயிருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு வரலான்ட்டு அதோட போனவும் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சாங்க. மேகி, அவங்க மாமியா பணியாரம் சுட்டிருந்தாங்களாம், அதெல்லாம் வச்சாங்க. அது ஒரு மாதிரியா ஸ்டார் மாதிரி ச அப்புறம் டிசைனாக செஞ்சுருந்தாங்க. அதோட அந்த பணியாரத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அக்கா பொண்ணு டீ போட்டு வச்சுருந்தா, அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் அவங்க உமராக்கு போயிட்டு வந்ததுனால ஜம்ஜம் தண்ணி பேரிச்சம்பழம் எல்லாம் தந்தாங்க. இந்த தசோமணி நல்லா இருந்துச்சு, அதோட வீடியோ எடுத்தேன். எங்களுக்கும் தசோமணி தந்தாங்க, நான் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லோரும் துவா செய்யுங்க. நம்மளும் இது மாதிரி உமராக்கு போகணும் அப்படிங்கிற நிய்யத்து வைங்க. அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை தரணும், நமக்கும் அந்த பாக்கியத்தை தரணும், நம்ம குடும்பத்துக்கும் அந்த பாக்கியத்தை தரணும்னு துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். எல்லாரும் உமரா செய்யணும்னு நியத்து வைங்க.